இயேசுவில் பிரியமானவர்களே, என்னுடைய மறை உரையை துவங்குவதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இன்று நாம் வந்த இந்த விவிலிய பவனி நீங்கள் அனைவரும் கொடுத்திருக்கிற கொடுத்த மிகப்பெரிய ஆதரவை பார்த்து நான் மிகவும் மகிழ்ந்தேன். எல்லோரும் எல்லாருடைய கைகளிலும் விவிலிய பதாதைகளை நீங்கள் ஏந்தி வந்ததை பார்க்கிற போது எந்த அளவுக்கு நீங்கள் இறை வார்த்தையின் மீது நாட்டம் கொண்டவர்களாய் இருக்கிறீர்கள். இந்த விவிலிய பவனியை மிக முக்கியமானதாக நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே எடுத்துக்கொண்டீர்கள். இதை மிக ரொம்ப சீரியஸாக நீங்கள் எடுத்து இந்த பவனிக்கு ஆயத்தம் செய்து பதாதைகளை தயாரித்து நேரத்தோடு வந்து இந்த பவனியில் பங்கெடுப்பதை நான் பார்த்தபோது உண்மையில் எனக்கு இதைத்தான் சொல்ல வேண்டியிருந்தது. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you. இன்று விவிலிய ஞாயிறை நாம் கொண்டாடுகிறோம். பிரியமான இன்றைக்கு விவிலிய ஞாயிறை பற்றி ஒரு சிந்தனையும், இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கக்கூடிய இன்னொரு சிந்தனையும் நான் உங்களோடு பகிர்ந்து நிறைவு செய்கிறேன். முதலில் விவிலிய ஞாயிறுக்குண்டான ஒரு சிந்தனையை நாம் கவனிப்போம். கே லார்ட் என்கின்ற ஜிம்பாப்வே நாட்டினுடைய General Secretary of Bible Society என்கின்ற ஒரு விவிலிய அமைப்பை சார்ந்த ஒரு நபர், இவர் விவிலியத்தை தான் பார்த்த ஒரு நபரிடம் கொடுத்து நீங்கள் இதை வாசித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த நபர் அந்த விவிலியத்தை வாங்கி கொள்கிறார். வாங்கி கொண்டு அதனுடைய பக்கங்களை திறந்து அந்த விவிலியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேஜ், ஒரு காகிதத்தை, ஒரு பக்கத்தை கிழித்து அதை ஒரு சிகரெட்டாக அல்லது ஒரு புகைக்கிற அந்த ஒரு வடிவத்தில் அதை வைத்து அதை நெருப்பிட்டு is smoking. விவிலியத்தினுடைய ஒரு பகுதியை கிழித்து அது ஒரு சிகரெட்டாக மாற்றி கொடுத்து அதை ஸ்மோக் பண்ணுறார்.
என்ன சொல்ல வருகிறார்? இது எனக்கு ஒரு பொருட்டான ஒரு விஷயம் அல்ல. அப்போது இந்த கே லார்ட், இந்த விவிலியத்தினுடைய the General Secretary of Bible Society, இவர் சொல்லுகிறார், நீங்கள் இந்த விவிலியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்கத்தையும் கிழித்து இப்போ நீங்கள் செஞ்சீங்களே அதே போல் செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதை நீங்கள் ஸ்மோக் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாவது நீங்கள் படித்து விட்டு நீங்கள் அதை ஸ்மோக் பண்ணுங்க. புரியுதா நான் சொன்னது? நீங்கள் ஸ்மோக் பண்ணுறதை கிழித்து நீங்கள் அதை சிகரெட்டாக நீங்கள் புகைப்பது தப்பில்லை. ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஒரு காகிதத்தை கிழித்து நீங்கள் அதை செய்வதற்கு முன்னாடி அந்த பேஜில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை நீங்கள் படித்துவிட்டு அப்படியாக செய்யுங்க என்று சொன்னார். ஆனால் அவர் அப்படியாக செய்யல. அந்த விவிலியத்தை மீண்டும் கிழித்து ஒரு பகுதி கிழித்து மீண்டும் அவர் அதை புகைக்கிறார். அப்போது அவர் சொல்லிட்டு போனார், நீங்கள் செய்யுங்கள், ஆனால் எப்போதாவது ஒரு நாள் நிச்சயமாக இந்த விவிலியம் உங்களை மாற்றும் என்று சொல்லிவிட்டு செல்லுகிறார். பதினைந்து ஆண்டுகள் கழித்து இருவரும் ஒரு இடத்திலே மீண்டும் சந்திக்கக்கூடிய சூழல் வருகிறது. அது ஒரு கன்வென்ஷன் ஹால். அங்கே நற்செய்தியை போதிக்கக்கூடிய அந்த இடத்துல நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். அதிலே இந்த கே லார்ட் அந்த விவிலியத்தை கொடுத்தாரே, அவரும் அந்த கூட்டத்திலே பங்கெடுத்து கொண்டிருக்கிறார். அந்த விவிலியத்தை வாங்கினாரே, இந்த விவிலியம் வாங்கி கிழித்து அதை புகையாக, அதை சிகரெட்டாக அதை ஸ்மோக் பண்ணாரே, அவரும் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். அவர் எங்கே இருக்கிறார் என்றால் அவர் அந்த மேடையிலே இருக்கிறார். விவிலியத்தை வாங்கி கிழித்தவர் மேடையிலே இருக்கிறார். விவிலியத்தை கொடுத்தவர் கீழே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். He was an audience, one of the audience. அவர் பார்வையாளராக விவிலியத்தை கொடுத்தவர் இருக்கிறார். விவிலியத்தை வாங்கியவர் இங்கே இருந்து நற்செய்தியை போதித்துக் கொண்டிருக்கிறார். ஆக அந்த கூட்டம் முடிந்து அந்த விவிலியம் கொடுத்தவர் கேலாட் அந்த மனிதரிடம் சென்று கேட்டாராம், எப்படி? அப்போது அவர் சொன்னாராம், நான் மத்தேயு நற்செய்தி ஒவ்வொரு பகுதியாக கிழித்து உங்களிடம் சொன்னது போலவே நான் ஸ்மோக் பண்ணேன். மத்தேயு நற்செய்தி முழுவதுமாக கிழித்து நான் அதுபோல பண்ணேன். மார்க்கு நற்செய்தி முழுவதுமாக கிழித்து நான் அதை செய்தேன். லூக்கா நற்செய்தியை முழுவதுமாக கிழித்து அதை நான் செய்தேன். யோவான் நற்செய்திக்கு வந்தேன். முதல் அதிகாரத்தை நான் கிழித்தேன். இரண்டாம் அதிகாரத்தை நான் கிழித்தேன்.
மூன்றாம் அதிகாரம் படிக்கிற போது ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொன்னது போல வாசித்து கிழித்து கொண்டே வந்தேன். வாசித்து அதை சிகரெட்டாக பற்ற வைத்தேன். இந்த மூன்றாவது அதிகாரம் படித்த போது, அது பதினாறாவது வசனத்தை படித்த போது எனக்கு அதை சிகரெட்டாக புகைக்க எனக்கு மனசு வரல. படிப்போம். யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இந்த வசனம் என்னை தொட்டது. மத்தேயு முழுவதுமாக நான் படித்து கிழித்தேன். மார்க்கு நற்செய்தி முழுவதுமாக படித்து கிழித்து புகைத்தேன். யோ லூக்கா நற்செய்தி முழுவதுமாக அப்படியாக செய்தேன். யோவான் நற்செய்தியில இந்த பகுதியை நான் படிக்கிற போது எனக்கு மனசு வரல. தன் ஒரே மகனை இந்த உலகத்தை பாதுகாக்க, இந்த உலகத்தின் மீது அன்பு கூர்ந்ததினால் தன் ஒரே மகனையே சாவுக்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார் என்றால் அவர் என் மீதும் அன்பு கூர்ந்திருக்க வேண்டும். கடவுள் என் மீதும் அன்பு கூர்ந்து எனக்காக தன்னுடைய மகன் மரித்திருக்க வேண்டும். எனக்காக ஒருவர் செத்திருக்கிறார். இந்த வசனத்தை படிக்கிற போது அது பிறகாக நான் தினமும் விவிலியை வா விவிலியத்தை வாசித்தேன். இப்போது இன்று நான் எல்லாருக்கும் நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். I become a pastor என்று சொன்னார். பிரியமானவர்களே, கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. கடவுளுடைய வார்த்தை ஆற்றல் மிக்கது. கடவுளுடைய வார்த்தை இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளிலும் கூர்மையானது. அந்த வார்த்தை அந்த மனிதனுடைய உள்ளத்தை தொட்டது. அந்த வார்த்தை விவிலியத்தை கிழித்த அந்த மனிதனை அவர் விவிலியத்தை போதிக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்தது. அதுதான் கடவுளுடைய வார்த்தையினுடைய மகிமை. இன்னைக்கு எண்ணற்ற பேர் கடவுளுடைய வார்த்தையை படித்து தங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாற்றியிருக்கிறார்கள். மிகப்பெரிய குடிக்காரனாக இருந்தவன் மிகப்பெரிய நம்பிக்கையாளனாக மாறியிருக்கிறான். மிகப்பெரிய பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்தவர்கள் புனிதர்களாக மாறியிருக்கிறார்கள். உலகமெல்லாம் தனது ஆக்கிக் கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்துவிட்டால் அதனால் பயன் என்ற அந்த இறை வார்த்தை ஒரு பாவத்தில் வாழ்ந்த மனிதனை ஒரு புனிதனாக மாற்றியிருக்கிறது. இறை வார்த்தையினுடைய வல்லமை, இறை வார்த்தையினுடைய மகிமை அதை படிக்கிற போதுதான் அது நமக்கு புரியும். பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தியில ஆண்டவர் எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே ஆண்டவருடைய ஒரு வார்த்தை நமக்கு இப்படியாக இருக்கிறது. மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
ஐயா, நீ என் வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியன் குணமடைவான். பிரியமான, ஒரு வார்த்தை போதுங்க. நம்முடைய நோய்கள் போவதற்கு ஒரு வார்த்தை போதும். ஆக ஆண்டவருடைய வார்த்தை, ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு வார்த்தை விவிலியத்திலே நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடும். மிகப்பெரிய கஷ்டத்திலே வாழ்கிற போது ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையினுடைய கஷ்டத்தை மாற்றும். மிகப்பெரிய நோயில் இருக்கிற போது ஒரு வார்த்தை நம்முடைய நோய்களை மாற்றும். மிகப்பெரிய குழப்பத்திலே இருக்கிற போது ஒரு வார்த்தை நமக்கு தெளிவை கொடுக்கும். ஆக இறைவார்த்தை என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல எபிரேயர் புத்தகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எபிரேயர் புத்தகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியும் பிரிக்கும் அளவுக்கு அது குத்தி ஊடுருவுகிறது, எலும்பு மூட்டையும் மச்சையும் அவ்வாறே ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிற. பிரியமான, நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்றால் நாம் எங்கே தவறி போகிறோம், எங்கே தப்பு நடக்கிறது, எங் ஏன் தோல்வி அடைகிறோம், ஏன் குழப்பம் அடைகிறோம், ஏன் நம்முடைய வாழ்க்கையில முன்னேற முடியல, ஏன் நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவியுடைய பிரச்சனை, ஏன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சரியா போகல, நாம் ஏன் பாவத்தில் இருக்கிறோம், ஏன் பாவத்தை நோக்கி போகிறோம் என்று நம்முடைய சிந்தனைகளையும் சீர்தூக்கி பார்க்க இறை வார்த்தை நமக்கு உதவி செய்கிறது. We are in the confusion world. நல்ல முடிவுகள் எடுக்க நமக்கு தெரியல. என்ன முடிவு எடுக்கிறது, எதை விட்டுடணும், எதை விட்டுடக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, நம்முடைய வாழ்க்கையுடைய குழப்பங்களுக்கு என்ன காரணம், ஏன் தெளிவு இல்லை, எதை நமக்கு வாழ்க்கையில கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்தினுடைய சிந்தனைகளை சீர்தூக்கி பார்க்க, நாம் மேல் மேன்மையாக திங்க் பண்ண, இன்னும் ரொம்ப ஹையா திங்க் பண்ண, உயர்ந்தவற்றை நாம் திங்க் பண்ண நமக்குள்ளே என்ன செல்ல வேண்டும்? இறை வார்த்தைகள் நமக்குள் செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, திருத்தந்தை இப்படியாக சொல்லுகிறார். திருத்தந்தை ஜான் பால் செகண்ட் இரண்டாயிரம் ஆண்டு அவர் வெளியிட்ட அறிக்கையில at the start of new millennium என்ற அந்த அறிக்கையிலே அவர் விவிலியத்தை பற்றி சொல்கிற போது ஜான் பால் செகண்ட் இன்றைக்கு அவர் புனிதர், அவர் சொல்லுகிறார், இறை வார்த்தைக்கு செவி சாய்க்காத, வார்த்தைகளை கவனிங்க, இறை வார்த்தைக்கு செவி சாய்க்காத, நம்ம நிறைய பேர் பூசைக்கு வருவோம், ஆனால் மொபைல் நோண்டிட்டு இருப்போம். நானும் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன், கோச்சிக்காதீங்க. நான் பவனி துவங்குறதுக்கு முன்பாகவே அப்படியே பார்க்கிற போது, பவனி துவங்குறதுக்கு முன்பாகவே நிறைய பேர் மொபைல் ஃபோனை ஸ்டார்ட் பண்ண துவங்கியிருப்பாங்க, பூசை துவங்குறதுக்கு முன்னாடியே. இங்கே ஆலயத்தில் பிரியமானவர்களே, நாம் எந்த மனநிலையோடு ஆலயத்தில் இருக்கிறோம்? நாம் எதற்காக ஆலயத்துக்கு வருகிறோம்? அவர் சொல்லுகிறார், இறை வார்த்தைக்கு செவி சாய்க்காத ஒருவர் நான் கடவுளை நம்புகிறேன், ஜப வாழ்க்கையில் இருக்கிறேன் என்று சொல்லவே என்று சொல்லவே முடியாது என்று சொல்கிறார். ரொம்ப எளிமையான வார்த்தையில் சொல்றேன். கடவுளுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறவன், செவி சாய்க்காதவன் நான் கடவுளை நம்புகிறேன் என்று சொல்வது பொய் அப்படின்னு சொல்றார். அது பொய் என்று சொல்கிறார். இறை வார்த்தைக்கு செவி சாய்க்காதவன் நான் கடவுளை நம்புகிறேன் என்றும் ஜப வாழ்க்கையிலே நான் ஜப வாழ்க்கையிலே இருக்கிறேன் என்று சொல்வதும் பொய். Is a liar. அவன் பொய் சொல்றான். இது திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் இரண்டாயிரம் வருஷம் பிறக்கிற போது விவிலியத்தை பற்றி சொன்னார். இப்போ நாம் நம்முடைய மனசாட்சியை தொட்டு யோசிப்போம். இறை வார்த்தைக்கு செவி சாய்க்காமல் நாம் கடவுளை நம்புகிறோம் என்று சொல்வது பொய் என்றால் நாம் எங்கே இருக்கிறோம்? எத்தனை பேர் இறை வார்த்தையை படிப்பதற்கும் இறை வார்த்தையை செவி சாய்ப்பதற்கும் நாம் ஆலயத்துக்கு வருகிறோம்? எப்படா இறை வார்த்தை முடியும் என்று தான் இருக்கிறோம். வாரத்தில் ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் நாம் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வருகிறோம், கடன் திருப்பலி நிறைவேற்றி வருகிறோம். அந்த ஒன்றரை மணி நேரத்தில் நாம் செவி சாய்க்கக்கூடிய இறை வார்த்தையினுடைய அளவு வெறும் முப்பது நிமிடங்கள் அதிகபட்சமாக. அதுவே நமக்கு போர் அடிக்குது, அதுவே நமக்கு எரிச்சலாக்குனா என் ஆன்மீக வாழ்க்கை எங்கே இருக்கு? என் ஆன்மீக வாழ்க்கையில் இறை வார்த்தைக்கு என்ன இடம் இருக்கு? பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய பேர் அலுவலகத்தில் வேலை செய்கிறோம், நிறைய பேர் ஆஃபீஸில் வேலை செய்கிறோம். You will have a meeting. உங்களுக்கு மீட்டிங் வைப்பாங்க, உங்களுடைய டீம் மீட்டிங் இருக்கும், உங்களுடைய அலுவலகத்தில் மீட்டிங் வைப்பாங்க, ஒரு மணி நேரம் பேசுவாங்க. நாம் கேட்டுக்கொண்டிருப்போம், நாம் கேட்போம். We will attend the meeting for one hour, more than one hour. பல்வேறு கூட்டங்களுக்கு போவோம், அங்கே ஒரு மணி நேரம் மேலே பேசுவார்கள், நாம் அதை காது கொடுத்து கேட்போம். ஏன் வெட்டி கதைகளை பேசிக் கொண்டிருப்போம், அதை ஒரு மணி நேரம் காது கொடுத்து கேட்போம். ஆனால் இறை வார்த்தையின் வருகிற போது என் காதுகள் செவி மடுக்கல, என் மனசு அதில் இல்லைன்னா என் ஆன்மீக வாழ்க்கை நான் கேள்விக்குறியாக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறேன் என்பதைத்தான் திருத்தந்தை சொல்கிறார். இறை வார்த்தைக்கு செவி சாய்க்காதவன் அவனுடைய ஆன்மீக வாழ்க்கை கேள்வி கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறான். நான் கடவுளை நம்புகிறேன் என்பது பொய் என சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்ம எல்லோருக்கும் தெரியும் புனித ஜெரோம் ஏன் விவிலிய மாதத்தை செப்டம்பர் மாதம் நாம் கொண்டாடுகிறோம், அது லாஸ்ட் வீக் ஏன் கொண்டாடுகிறோம்? விவிலிய வாரத்தை ஏன் செப்டம்பர் மாதம் லாஸ்ட் வீக் கொண்டாடுறோம்?
இப்போ நாங்களாம் அது கொண்டாடுறோம், நீ தான் கொண்டாடுறீங்க, நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன் கொண்டாடுறீங்க? ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் இறுதி ஞாயிற்றுக்கிழமையை நாம் ஏன் விவிலிய வாரமாக கொண்டாடுகிறோம்? ஓ, இதுவே தெரியலையா? ஓகே, இன்றைக்கு இந்த ஆண்டு தெரிந்து கொள்ளுங்கள். நாளைய தினம் செயின்ட் ஜெரோம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். செயின்ட் ஜெரோம் அவர்தான் கிரேக்க மொழியில் இருக்கக்கூடிய விவிலியத்தை லத்தீன் மொழிக்கு மாற்றியவர். பைபிள் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணீங்கல்ல, சொன்னாங்கல்ல. ஆக விவிலியத்துக்கு மிகப்பெரிய அருமையான கமெண்ட்ரி, விளக்க உரை கொடுத்தவர் இந்த ஜெரோம். விவிலியத்தின் மீது அதிகமான நாட்டம் கொண்டவர் செயின்ட் ஜெரோம். பிரியமானவர்களே, அவருடைய விழாவை நாளைய தினம் நாம் கொண்டாடுகிறோம். அவரை நினைவு கூறுகிற விதமாக விவிலியத்துக்கு மிக அழகான விளக்கு உரை கொடுத்த செயின்ட் ஜெரோமினுடைய விழாவை நினைவு கூறுகிற விதமாக விவிலிய வாரத்தை நாம் கொண்டாடுகிறோம். அவர் சொல்லுகிறார், நமக்கு தெரிந்த விஷயம்தான், Whoever ignores the Bible, he ignores Christ. அதைத்தான் நாம் தமிழில் சொல்கிறோம், விவிலியத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன். உனக்கு பைபிள் தெரியல அப்படின்னா உனக்கு ஆண்டவரை பற்றி தெரியல, ஆண்டவர் இயேசுவை பற்றி தெரியவில்லை என்று அவர்தான் சொன்னார். அப்ப ஆண்டவரை அறிய வேண்டும் என்றால், கிறிஸ்துவை அறிய வேண்டும் என்றால் நாம் எதை தேட வேண்டும்? விவிலியத்தை தேட வேண்டும், விவிலியத்தை படிக்க வேண்டும். பிரியமானவர்களே, மார்ட்டின் லூத்தர் பிரிந்து போன அந்த சபையை ஏற்படுத்திய அந்த மார்ட்டின் லூத்தர் சொல்லுகிறார், இயேசுவை தாங்குகிற தொட்டில் விவிலியம். தொட்டில் தெரியும் இல்லைங்களா? தொட்டில் என்னது? தொட்டில் தொட்டில யாரை வைப்போம்? குழந்தையை வைப்போம். அவர் சொல்லுகிறார், இயேசுவை தாங்கக்கூடிய தொட்டில் எது தெரியுங்களா? விவிலியம் என சொல்லுகிறார். அப்ப அந்த விவிலியத்தில் இயேசு இருக்கிறார். அது விவிலியத்தை தாங்குகிற தொட்டிலா, இயேசுவை தாங்குகிற தொட்டிலாக விவிலியம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆபிரகாம் லிங்கனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். அவர் ஜனாதிபதியாக இருக்கிறார், அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார். நிறைய நமக்கு ந- நன்றாக தெரியும். அவர் செல்லக்கூடிய இடங்களெல்லாம் பரிசுகள் வழங்குவார்கள். அந்த பரிசுகளை அவர்கள் அரண்மனையிலே வைப்பார்கள். அந்த அரண்மனையில் வைக்கக்கூடிய வைக்கிற போது மிக விலை உயர்ந்த பரிசுகள் எல்லாம் அந்த அரண்மனையிலே ஆபிரகாம் லிங்கன் அந்த ஒயிட் ஹவுஸிலே அவர் வைத்திருந்தார். ஆனால் ஒரே ஒரு பரிசை மட்டும் அவர் தனக்காக எடுத்துக்கொண்டார். மற்றெல்லாம் அங்கே அபிஷியல் வைக்க வேண்டிய இடத்துல அவர் எல்லா பொருட்களையும், விலை உயர்ந்த பொருட்களையெல்லாம் வைத்தார். ஆனால் தன்னுடைய பணியாளன், தன்னுடைய வேலைக்காரன் கொடுத்த ஒரு பரிசை மட்டும் அவர் தனக்காக எடுத்துக்கொண்டார். அதுதான் விவிலியம்.
அமெரிக்க நாட்டுடைய ஜனாதிபதி ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை படித்துவிட்டு தான் தன்னுடைய பணியை துவங்கி இருக்கிறார். அமெரிக்க நாட்டு ஜனாதிபதிக்கு பைபிள் படிப்பதற்கு நேரம் இருந்தது. ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு படிக்கிறதுக்கு பைபிள் படிப்பதற்கு நேரம் இருந்தது. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எங்கே ஃபாதர் நேரம் இருக்குது? பைபிள் எடுப்பதற்கும் பிரிப்பதற்கும் படிப்பதற்கும் நம்மளுக்கு எங்கே நேரம் இருக்குது? நாமெல்லாம் ஜனாதிபதியை விட ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஆட்களாக மாறிவிட்டோம். பிரியமானவர்களே, அவர் சொல்லுகிறார், என் வாழ்க்கையில் இந்த விவிலியத்தை த தவிர மற்றெல்லாவற்றையும் நான் கொடுத்து விடுகிறேன். விவிலியம் மட்டும் நான் எனக்காக வைத்துக் கொள்கிறேன். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் என்னுடைய விவிலியத்தை பார்த்தால் என்னை குறித்து நீங்கள் பரிதாபப்படுவீர்கள். You will feel sorry. ஏன் திருத்தந்தையினுடைய விவிலியத்தை பார்த்தால் நாம் எல்லாம் அவரை குறித்து பரிதாபப்படு படுவோம் என்று ஏன் சொல்லுகிறார்? ஏனென்றால் அவருடைய விவிலியம் கிழிந்து போனதாக இருக்குமாம். மிகவும் அழுக்கு படிந்த கிழிந்து போன விவிலியமாக அவர் வைத்திருக்கிறார். ஒரு பாப்பாண்டவருக்கு ஒரு நல்ல பைபிள் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள வருத்தப்படுவீங்க. நீங்க கூட நினைக்கலாம், பாப்பாண்டவருக்கு ஒரு விவிலியத்தை வாங்கி கொடுக்கலாமே என்று சொல்லி நீங்க கூட ஆசைப்படுவீங்க. ஆனா நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த புதிய விவிலியத்தை நான் வாங்கி கொள்ள மாட்டேன். அதை நான் நீங்க கொடுக்க எவ்வளவு காஸ்ட்லியான பைபிளாக இருந்தாலும் அதை நான் வாங்கிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா, இந்த விவிலியம் தான் நான் அழுத போது என்னோடு இருந்தது. பாப்பாண்டவர் சொல்றாங்க, இந்த விவிலியம் தான் நான் கண்ணீர் விட்ட போது என்னோடு இருந்த விவிலியம். நான் மனஸ்தாபப்படுகிற போது, சஞ்சலப்படுகிற போது, மனமெல்லாம் கவலையில் இருந்து தூக்கம் இல்லாமல் இருந்த போது இந்த விவிலியம் தான் என் கண்ணீரை துடைத்தது. ஆக என் வேதனையில், என் கஷ்டத்தில், என் கண்ணீரில், என் சோதனையில், என் பிரச்சனையில், என் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு துன்பத்தில் என் கண்ணீரை துடைத்தது இந்த விவிலியம். இந்த விவிலியத்தை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, விவிலியம் நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் என்று அவர் சொல்லுகிறார். இந்த விவிலியத்தை குறித்து நாம் நிறைய பேசலாம். இன்றைக்கு கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஏன் நான் விவிலியம் படிக்க மாட்டேன்? ஏன் நான் விவிலியம் தொடமா தொடுவதில்லை? ஏன்னா நான் அவ்வளோ பெரிய பிஸியாக, உண்மையிலே மனசாட்சி தொட்டி சொல்லுவோம், ஆம் ஐ டூ பிஸி? அந்த அளவுக்கு விவிலியத்தினுடைய ஒரு வார்த்தை ஒரு வசனத்தை படிக்கக்கூடிய அளவுக்கு கூட எனக்கு நேரம் இல்லை என்று நான் சொல்வது உண்மையா அல்லது எனக்கு விருப்பம் இல்லையா? பிரியமானவர்களே, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். திருப்பாடல் முப்பத்தி நான்கு. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். ஒரு தடவை பைபிளை நீங்க படிச்சு பாருங்க. நமக்கு என்ன பிரச்சனை, இன்னைக்கு படிப்போம், நாளைக்கு விட்டுடுவோம், அடுத்து ஒரு வாரம் படிப்போம், விட்டுடுவோம்.
அப்போ நமக்கு டேஸ்ட் வராது, ஸ்வீட்டும் வராது. நாம் ஒவ்வொரு நாளும் அதை படிக்கிற போதுதான் அதனுடைய மகத்துவம் தெரியும். ஆக இந்த விவிலிய ஞாயிறில் இங்கே இருக்கிற எல்லாமே இனிமே பாலவாக்க இறைமக்கள்லாம் பைபிளை கரைச்சி குடிப்பீங்க, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற ஒருவர், இருவர், மூன்று பேர், நான்கு பேர், ஒரு ஐந்து பேர், நான் இனிமேல் தொடர்ந்து ஒரு நிமிடமாவது நான் விவிலியத்தை படிக்கப் போகிறேன் என்று நீங்கள் முயற்சித்தால் இன்றைக்கு நாம் விவிலிய ஞாயிறை கொண்டாடுவதனுடைய அர்த்தம், அது பொருள் அமையும். இல்லை என்றால் பத்தோடு ஒன்று பதினொன்று, அத்தோடும் இதுவும் ஒன்றுதான். முயற்சிப்போம். என்ற இறைவார்த்தை வழிபாடு நமக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், முதல் வாசகத்தில் மோயிசன் எழுபது பேரை நியமிக்கிறார். தன்னுடைய ஆவியை அவர்களிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கூடாரத்துக்கு கொண்டு போகிறார். அங்கே உடன்படிக்கை பேழை இருக்கும். அந்த கூடாரத்துக்கு கொண்டு போகிற போது ஆண்டவர் மோயிசனுக்கு கொடுத்த அந்த ஆவியை எடுத்து அந்த எழுபது பேருக்கு கொடுக்கிறார். ஆனால் அங்கே எழுபது பேர் இருந்தாங்கன்னா எழுபது பேர் இல்லை, ரெண்டு பேர் போகலை. அவர்கள் பாளையத்திலே தங்கிவிட்டாங்க, அதாவது அவங்க வீட்டிலேயே தங்கிட்டாங்க. அப்போ எழு அறுபத்தெட்டு பேர் அங்கே இருக்கிறார்கள். ரெண்டு பேர் எங்கே இருக்காங்கன்னா அவங்க பாளையத்தில், அவங்களுடைய கூடாரத்தில் இருக்கிறார்கள். கடவுளுடைய கூடாரத்துக்கு போகலை. அங்கே இறை வார்த்தை கொடுக்கப்படுகிறது, கடவுளுடைய ஆவி கொடுக்கப்படுகிறது. அறுபத்தி எட்டு பேரும் இறை வார்த்தை பேசுறாங்க. தூய ஆவி பெற்றுக்கொண்டு அறுபத்தி எட்டு பேரும் இறை வார்த்தை பேசுறாங்க. அதை முடிச்சு வெளியே வந்தா இந்த ரெண்டு பேர், மேதாது, இன்னொரு பேரு கில்தாது, இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய பாளையத்துல இறைவாக்கு போதித்து கொண்டிருக்கிறார்கள். அங்க போனவங்க ஆவியான மோயிசுடைய ஆவியான கொடுத்து இறைவார்த்தையை போதிச்சாங்க. அங்க போகாத ரெண்டு பேர் இங்கு இறைவார்த்தையை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ யோசுவா அவளோடு இருக்கிற அந்த அறுபத்தி எட்டு பேர்ல ஒருத்தர் மோயிசங்கிட்ட சொல்றாரு, அவங்க ரெண்டு பேர் கூடாரத்துக்கே வரல, உம்முடைய ஆவி எடுத்து அவங்க மேல பொழியவே இல்லை, அவங்க ரெண்டு பேர் எப்படி இறைவாக்கு உரைக்க முடியும்? மோயிசன் மோயிசனை தலைவரே, நீங்க போய் அவங்களை தடுத்து நிறுத்துங்க, இறைவாக்கு போதிக்கூடாதுன்னு சொல்லுங்க என்று அவளை தடுக்க சொல்கிறார். யாரு? அட போங்கப்பா, யோசுவா. அப்ப மோயிசன் சொல்றாரு, ஆண்டவர் அவர்களை இறைவாக்கு உரைக்க, அவர்களை தன்னுடைய ஆவியை கொடுத்து இறைவாக்கு உரைக்க அவர்களை அனுப்பியிருக்கிறார்னா நான் யார் அவங்களை போய் தடுக்கிறது? அல்லது மோயிசனை குறித்து என்னை குறித்து உனக்கு என்ன பொறாமையா? அவங்க இறைவாக்கு உரைப்பதை பற்றி உனக்கு என்ன பொறாமையா என்று மோயிசன் அவர்களை தடுக்காமல் தடுக்க சொன்ன யோசுவான் மீது கோபப்படுகிறார்.
பாருங்க, இங்க இறை வார்த்தையை இவங்க தான் போதிக்கணும், இவங்க போதிக்கூடாது என்று யோசுவா சொல்லுகிற போது கடவுள் யாரை வேண்டுமானாலும் இறைவாக்கினராக அழைப்பார். ஆக குருக்கள் மட்டும்தான் இறைவார்த்தையை படிக்கணும், இறைவார்த்தை போதிக்கணும், இறைவார்த்தை சொல்ல வேண்டும் என்றல்ல. உங்களில் பல பேரை கூட ஆண்டவர் இறைவார்த்தை உரைக்க அழைக்கிறார். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க அழைக்கப்படுகிறார்கள். வத்திக்கான் சங்கம் ஏடு சொல்லுகிறது, நாம் இறைவாக்கு உரைக்க அழைக்கப்படுகிறோம். இங்கே பார்க்கிறோம் நற்செய்தியில, ஆண்டவரே உங்க பேரை வச்சு ஒருத்தன் பேய் ஓட்டிட்டே இருக்கான், அவன் நம்மை சாராதவன் அல்ல, நம்மை சார்ந்தவன் அல்ல, எனவே போய் தடுங்க, நாங்கள் அவனை தடுக்க பார்த்தோம். இயேசு என்ன சொன்னாரு? ஆ, நல்லது, நல்ல வேலை பண்ணீங்க, அவனை பேச விடாம பண்ணிட்டீங்க, சந்தோஷம் அப்படியே சொன்னாரு. அவனை தடுக்க வேண்டாம், அவன் நம்முடைய சார்பாக இருக்கிறான் என்றால் அவன் நமக்கு எதிராக இல்லை. அப்ப ஆண்டவருடைய பணியை செய்ய யார் வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும் ஆண்டவருடைய பணியை செய்யலாம், அது தடுக்காதீங்க. ஆக இன்றைக்கு நாம் இந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நல்லதை செய்கிற போது நாம் அதை ஆதரிக்க வேண்டுமே ஒழிய நாம் தடுக்கக்கூடாது. இறை வார்த்தையை போதிப்பதானாலும் சரி, நல்ல பணிகளை செய்வதானாலும் சரி, ஒரு நன்மை நடக்கிற போது நாம் அதை தடுக்கிறவர்களாக இருக்கக்கூடாது என்று இந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆக விவிலியத்தை வாசிப்போம், நன்மை செய்பவர்களை ஊக்குவிப்போம்.